விஜய் வந்து காவேரி குடும்பத்துக்காக எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் விஜய் வந்து பார்த்துப்பாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜயும் காவேரியும் வெளியில நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, நாளைக்கே இந்த வீட்டை எப்படியாவது என் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் வந்து மனசுக்குள்ளேயே ரொம்ப நாள் கழிச்சு காவேரியும் நானும் இப்போதான் ஒன்று சேர்ந்துருக்கோம், சந்தோஷமா வாழணும் அப்படின்ற மாதிரி நினைச்சா இப்போ திருப்பியும் ஒரு பிரச்சனை வந்துருச்சா, இப்போ இந்த பிரச்சனையில எப்படி அத்தையை சமாதானப்படுத்தி எல்லாத்தையும் இங்க இருந்து சென்னைக்கு கூட்டிட்டு போறதுன்னு தெரியல. ஆனா அத்தை வந்து ஒரே பிடிவாதமா இந்த வீட்டை காவேரி பேர்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி சொல்றாங்களே, இப்ப நம்ம என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுருக்காங்க. இங்க பாரு காவேரி, நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்னு சொல்றேன், நல்லாவே கேட்டுக்கோ. இந்த வீடு உன் பேர்ல எப்படியாவது எழுதி வைக்கிறது தான். ஆனா நாளைக்கே இதை பண்ணணும்னா கண்டிப்பா முடியாது. நம்ம எல்லாருமே இங்க இருந்து சென்னைக்கு போயிட்டு அந்த முத்துமலர் ஃபேமிலியும் எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாரும் திருப்பியும் ஒரு தடவை கொடைக்கானலுக்கு வந்து உன் பேர்லயே எழுதி வச்சிடலாம் காவேரி. ஏங்க நீங்க சொல்றது எல்லாமே இப்ப நடக்குமா என்னங்கிறது எனக்கு தெரியல. நான் வேணா ஒத்துக்கிட்டாலும் எங்க அம்மா வந்து கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்களே. எங்க அம்மா இப்ப நம்ம எப்படி சமாதானப்படுத்துறது? சரி வா காவேரி, நம்ம உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உள்ள போகும்போது சாரதா வந்து காவேரி கூப்பிட்டு, ஏ காவேரி, நானும் உன்னை காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம எல்லாரும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போக போறோம், நீ ரொம்ப சோம்பேறியா இருக்க. டைம்ல விஜய் போயிட்டு, அத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் இன்னைக்கே வச்சுக்கணுமான்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தம்பி எனக்கு தெரியாது, நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே தான் ஆகணும். எல்லாருமே கிளம்பி வெளியில வரும்போது முத்துமலர் வந்து உட்காந்துருக்கதை பார்த்துட்டு காவேரி வந்து கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க, எங்களுக்கு வெளியில ஒரு 2 மணி நேரம் வேலை இருக்கு, அது வரைக்கும் 2 மணி நேரம் வெளியிலேயே வெயிட் பண்ணுங்க, நாங்க வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ முத்துமலர் இருந்துட்டு, ஏன் எனக்கும் தான் இந்த வீட்டில் இடம் இருக்கு, பாதி பங்கு எனக்குன்னு சொல்றேன், அப்படி இருக்கும்போது நீங்க வந்து என்னை வெளியில போக சொல்றீங்க. சாரதா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, என் புருஷன் எங்களுக்காக கட்டின வீடு, இந்த வீட்டில் உனக்கு பங்கே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், திரும்ப திரும்ப நீ இதுவே சொல்லிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போங்கடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த டைம்ல கிருஷ்ணா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, இந்தாங்க லெட்டர், நீங்க வெளியில வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போறேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அது எதுக்காகன்னு நான் சொல்லட்டுமா, இந்த வீடை விற்கலான்னு சொல்லிட்டு தானே முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த வீடு உங்களால விற்கவும் முடியாது, அதே மாதிரி யாருக்கும் வாடகைக்கும் விட முடியாது. நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து நீங்க இந்த மாதிரி வேலையை பார்ப்பீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே வந்து கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கேன், இதை ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. விஜய் வந்து இந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. சாரதா இருந்துகிட்டு, தம்பி இந்த கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கினாங்கன்னா பரவாயில்ல, நாம போயிட்டு இன்னைக்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வருவோம், அத்தை கொஞ்சம் அமைதியா இருங்க, இந்த வீட்டுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க கோர்ட்ல, அதனால இந்த வீடு வந்து எக்காரணத்து கொண்டும் இப்போதைக்கு விற்க முடியாது. சாரதா வந்து தலையில அடிச்சுக்கிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. இதுக்காக தான் நம்ம எல்லாரும் கொடைக்கானலுக்கு வந்தோமா, நம்ம இங்க வந்து சந்தோஷமா இந்த வீட்டை வந்து காவேரி பேர்லயே எழுதி வைக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனா இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. கங்காவும் காவேரியும் சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா அழாதீங்கம்மா, ப்ளீஸ்மா, கண்டிப்பா இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்குமா. விஜய் வந்து நிவின் கிட்ட, நிவின் கொஞ்சம் வெளியில வரியா, உன்கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. விஜயும் நிவினும் வெளியில நின்று பேசிட்டு இருக்கும்போது விஜய் இருந்துட்டு, எனக்கு இவ்வளோ நாள் கூட இவங்க மேல எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, இந்த முத்துமலர் ஃபேமிலி வந்துட்டு எல்லாமே முன்கூட்டியே பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அப்போ இவங்க வந்து வேணும்னே பண்றாங்கன்னு தான் எனக்கு தோணுது. விஜய், அதுதான் அந்த குமரன் ப்ரோவும் வந்துட்டு வாய்ஸ் நோட்டீஸ் வேற அனுப்பியிருக்காங்க, இதுக்கு மேல என்ன டவுட்டு, கண்டிப்பா மாமா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணாலும் பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு விஜய் இருந்துகிட்டு, இல்ல நிவினு, அந்த வாய்ஸ் கூட குமரன் வாய்ஸ் மாதிரி நம்ம எடிட் பண்ணி அப்படியே போட்டு விடலாம், அந்த மாதிரி தான் வந்து அனுப்பியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது, நீ என்ன சொல்ற? எனக்குமே நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் டவுட் வருது. ஏன்னா இத்தனை நாளா நம்ம எல்லாருமே வந்து கொடைக்கானல் வந்துட்டு போக இருக்கதா செய்றோம். அப்பெல்லாம் இவங்க 3 பேரும் வந்து பிரச்சனை பண்ணாம கரெக்டா இந்த வீட்டை வந்து நம்ம விற்க போறோம்னு சொல்லி இந்த ஊர்ல இருக்க கொஞ்சம் பேத்துக்கு தெரியும். அப்படின்னா இவங்க 3 பேரும் யாரோ மூலியமா பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்கன்னு தோணுது. இது எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணுமே அப்படின்ற மாதிரி 2 பேருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நிவினு, உனக்கு யாராவது சந்தான மாமாவோட ஃப்ரெண்ட் ஏதாவது தெரியுமா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாக்குறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நிவின் வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, விஜய் இப்பதான் எனக்கு ஞாபகமே வருது, கத்தார்ல இருக்கும்போது மாமாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தவங்க கால் பண்ணுவாங்க, நான் வேணா அவங்களுக்கு கால் பண்ணி பார்க்கவா, ஆனா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அவங்க அதே நம்பர் வச்சிருக்காங்களா என்னங்கிறது தெரியல அப்படின்னு சொன்னதும் விஜய் வந்துட்டு, நிவின் நீ இப்பவே ட்ரை பண்ணி பாரு. நிவின் வந்து போனை எடுத்து சந்தானத்தோட அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்றாங்க. கரெக்டா கால் போகுது. விஜய் கால் போகுது விஜய், நம்ம இப்பவே நினைச்சோம்னா இந்த என்ன உண்மைங்கிறது நம்ம கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா ஃபோன் அட்டன் பண்றாங்க. சார், நான் வந்து சந்தானத்தோட மருமகன் பேசுறேன் சார், எப்படி இருக்கீங்க, நீங்க இன்ன வரைக்கும் கத்தார்ல தான் இருக்கீங்களா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதனால என்னப்பா நீ கேளு, சந்தானம் எனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்கான், இந்த ஹெல்ப் கூட நான் உனக்கு பண்ண மாட்டேனா, ஆனா சந்தானம் இல்லாதது எனக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கு. மாமா வந்து கொடைக்கானல்ல அவங்க ஃபேமிலிக்காக வீடு கட்டியிருக்காங்கல்ல சார், அந்த வீடு வந்து சேல்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருமே இங்க கொடைக்கானலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த மாதிரி டைம்ல மாமாவோட ரெண்டாவது ஒய்ஃப்னு சொல்லிட்டு முத்து மலர்னு ஒருத்தவங்க கத்தார்ல தான் இத்தனை நாளா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், இவங்க 2 பேரும் அவங்களோட பிள்ளைங்க தான், எனக்கும் இந்த வீட்டுல பாதி பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்றதுக்காகவே இங்க வந்திருக்காங்க சார். என்னப்பா சொல்ற, சந்தானத்துக்கு ரெண்டாவது ஒய்ஃபா? நீ சொல்லியே தான் எனக்கே தெரியுது, எனக்கு இன்ன வரைக்கும் தெரியவே தெரியாதேப்பா. சார் என்ன சார் சொல்றீங்க, இத்தனை வருஷமா நீங்களும் மாமாவும் அங்க ஒன்னா தானே கத்தார்ல இருந்தீங்க, நாங்களுமே வந்து முத்துமலர் கிட்ட நீங்க கல்யாணம் பண்ண அந்த சர்டிபிகேட் எங்க கிட்ட காமிங்க, அப்பதான் நாங்க நம்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்றோம். ஆனா அவங்க ஃபேமிலி போட்டோ ஃபுல்லா காமிக்கிறாங்க சார், கல்யாணம் பண்ண ஆல்பம் இன்ன வரைக்கும் எங்க கிட்ட காமிக்கவே இல்லை. என்னப்பா நீ வேற காமெடி பண்ணிட்டு இருக்க, நானும் சந்தானமும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் ஒரே வீட்லேயே வாழ்ந்துட்டு இருந்தோம். இங்கெல்லாம் யாருமே அப்படி கிடையவே கிடையாது. அவங்க ஏதோ பொய் சொல்கிறாங்கன்னு எனக்கு தோணுது சார். இது மூலியமா எங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது சார். எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? அந்த முத்துமலர் ஃபேமிலி வந்து கோர்ட்டுக்கு போய் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க. இந்த வீடு வந்து விற்கவே முடியாது. இதுக்கு மேலே நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு போய் தான் எதுவாக இருந்தாலும் டீல் பண்ண முடியும். அதனால நீங்கள் நாங்கள் சொல்கிற டேட்டுக்கு எங்களுக்காக அங்கேருந்து இங்கே வந்து கோர்ட்டில் உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறீங்களா சார்? சரிப்பா, நீ எந்த டேட்டுன்னு சொல்லு, நான் அந்த டேட்டில் நாங்கள் கரெக்டாக வந்துடுறேன். சந்தானத்துக்கு தான் என்னால் ஹெல்ப் பண்ண முடியல, ஆனால் சந்தானத்தோட ஃபேமிலிக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். நான் கண்டிப்பாக வருவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. நிவின் வந்து விஜய் கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு, நிவின் நான் உன்கிட்ட ஒன்று சொல்லவா? இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது. நாம் எல்லாரும் கோர்ட்டில் தான் டீல் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா அந்த முத்துமலர் ஃபேமிலி வந்துட்டு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இந்த வீடு விற்க முடியாமல் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அதுக்காக இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நிவினும் விஜயும் வீட்டுக்குள்ளே போனதுக்கு அப்புறம் சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை இன்னைக்கெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது, வாங்க எல்லாரும் நம்ம சென்னைக்கே போகலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. அந்த டைம்ல கிருஷ்ணா இருந்துட்டு, ஆமா நீங்கெல்லாம் சென்னை போயிட்டீங்கன்னா அப்போ நாங்கள் 3 பேரும் இங்கே என்ன பண்ண முடியும்? நாங்களும் தான் சென்னைக்கு வருவோம். நாங்கள் வந்து கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கோம்ல, அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு வந்தே தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் வந்துட்டு, என்னைக்கு கோர்ட்ல இருந்து வர சொல்கிறாங்களோ அன்னைக்கு நாங்கள் திருப்பியும் நீங்கள் கொடைக்கானலுக்கே வந்துடுறோம். அன்னைக்கு என்ன உண்மைங்கிறது அந்த கோர்ட்டில் எல்லாத்துக்கும் முன்னாடி தெரிஞ்சிருமில்ல. நாங்கள் கண்டிப்பாக இந்த கோர்ட்லேருந்து நாங்களாம் மிஸ் பண்ண மாட்டோம். நீ ஒன்றும் கவலைப்படாத ப்ரோ. சாரதா வந்து அழுதுகிட்டே, நம்ம திருப்பி இங்க இருந்து சென்னைக்கே போக போகிறோம். ஆனால் அங்கே இருக்கவங்களாம் என்ன நினைப்பாங்க? நம்ம இந்த வீடு காவேரி பேரில் எழுதி வைக்கிறோம்னு சொல்லிட்டு தானே வந்திருந்தோம். இப்போ விஜய் தம்பியோட தாத்தா பாட்டி கேட்டாங்கன்னா இந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அப்போது எனக்கு தானே அசிங்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தலையில அடிச்சுட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அத்தை நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, தாத்தா கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் நான் பேசிக்கிறேன். நீங்கள் அல்லாமல் உங்கள் உடம்ப பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து சென்னைக்கு கிளம்புறாங்க. முத்துமலர் ஃபேமிலியை டீட்டெயிலாக விஜய் வந்து கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க போகிறாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.